TRB நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு, அதே மாதிரி நியமன தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, சேம் டைம் முதுகலை ஆசிரியர் தேர்வு, வரக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா தேர்வுக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான், அதாவது எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பிஜி TRB எக்ஸாமாக இருக்கட்டும், பிஓ எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா தமிழை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியலை. அப்படி இருக்கும்போது நியமன தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிஜி TRB exam, அதே மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம், இந்த மாதிரி தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் என்னவோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். அது வந்து ஸ்கோரிங் பேப்பர். ஆனால் ஸ்கோரிங் பேப்பர் வேல்யூஷன் போகணும் அப்படின்னா எலிஜிபிள் பேப்பரில் நீங்கள் எலிஜிபிள் ஆகணும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். வரக்கூடிய, அதாவது TRB நடத்தக்கூடிய எல்லா தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து கட்டாயம். தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் செய்யப்படும். இது வந்து மஸ்ட்டு. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் எலிஜிபிள் ஆகணும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக TET exam, BO exam, PG TRB exam, BO exam, government polytechnic lecture exam, இந்த மாதிரி எல்லா தேர்வுக்குமே இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எந்த வீடியோ தொகுப்பை TRB நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.